ஸோ நேற்று அம்மாவோட ஃபஸ்ட் இயர் திதி வந்தது, ஓகேவா? அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு அந்த பிண்டம் கொடுக்கறது எல்லாமே வந்து ஐயரை கூப்பிட்டு பண்ணியிருந்தேன், ஓகேவா? இன்றைக்கி நான் காலையில் எழுந்துட்டு நான் கீழே வந்து இந்த பொருளெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லி நான் எடுத்து வச்சிட்ருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். ஸோ எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். அம்மாவோட ஃபோட்டோ கீழே இங்கே தண்ணி வந்திருக்குது. இங்கே பார்க்குறீங்கல்ல, இந்த தண்ணி எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. இந்த கலசத்துலேருந்து போகலை. இந்த கலசம் இன்னும் நகர்த்தாம தான் இருக்குது. ஸோ இந்த தீர்த்தத்தில் இருந்த தண்ணி வந்து நான் ஊற்றுனேன். ஊற்றுனப்பையும் அது ஒன்றும் லீக்கெல்லாம் ஆகலை. ஸோ இதோட சைட்லலாம் கூட செக் பண்ணிட்டேன். ஸோ லீக்கெல்லாம் ஆகலை. நான் ஊற்றுனப்ப நான் இதுக்குள்ளே தான் நான் ஊற்றுனேன். ஸோ இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு. இது என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. ஸோ நைட்டுக்கு மழை ஒன்றும் பெய்யலை. மழை பெஞ்சிருந்தால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒழுகி இருக்கும். ஸோ அதோட தடைய தடயமே இல்லை, அடையாளமே இல்லாத அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அம்மாவுக்கு ஏதாவது வருத்தம் இருக்குதான்னு தெரியல. என்னடா இவன் திவசம்னு வைக்கிறான், ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு, நம்மளை திருப்தியாக நம்மளை அனுப்பி வைக்கிறதுக்கு கூட நம்ம சொந்தத்தில் யாருமே வரலையே, போயும் போய் இவங்களுக்கெல்லாம் வா நான் வந்து பார்த்து பார்த்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அழுகுறாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக தண்ணி. அது எப்படி தான் அந்த தண்ணி வந்ததுன்னு தெரில. நேற்று நான் பூஜை பண்ணுறப்ப இந்த தண்ணி இல்லை இங்கே. இப்போ வந்து காலையில் பார்க்குறப்ப எனக்கு அந்த தண்ணி அங்கே இருக்குது. ஸோ அம்மா வந்து என்ன வருத்தப்பட்டாங்கன்னு தெரியல. எவ்வளோ தண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? இந்த தண்ணி எல்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியல. ஆனால் அம்மா ஃபோட்டோ முன்னாடி வந்து இவ்வளோ தண்ணி இருந்திருக்கு. சரி, நார்மலாக இந்த மாதிரி எனக்கு நிறைய சஸ்பீஷியஸ் தான் நடக்கும். நான் எப்பயும் நான் வந்து காமிச்சதில்லை. ஸோ இன்றைக்கி வந்து காமிச்சிருக்கேன். ஸோ என்னுடைய உறவுக்காரங்க பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. இறந்து போனவங்களும் பார்த்திங்கன்னா ஏதோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து காமிக்கிறாங்க. நானும் வந்து ரொம்ப வேதனையோடு நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஏகப்பட்ட மன உளைச்சல். நமக்கு வந்து கிட்ட நின்று நமக்கு செய்யலை, நம்மளை பற்றி அவதூறு பேசியிருக்காங்க. அது என்னுடைய பெரியப்பா சொல்லி வருத்தப்படுறாரு. நான் இங்கே வந்து உன்னுடைய இந்த திவசத்துக்கு கிளம்புறேன்னு தெரிஞ்சு எல்லாரும் ஃபோன் மேலே ஃபோன் போட்டு போகாதடா போகாதடான்னு சொன்னாங்க. அப்படி நீ அவங்க வீட்டுக்கு போனான்னா எங்கள் வீட்டுக்கெல்லாம் வராத மறுபடியும் சொன்னாங்க. நான் அதெல்லாம் தாண்டி நான் உனக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்பட்டார் தெரியுமா? எதுக்குங்க இந்த மாதிரி வேலை? இந்த அப்பர் சைட் ரிலேட்டிவ்க்கெல்லாம் எதுக்குங்க இந்த தேவையில்லாத இந்த புறம்போக்கு வேலை? யார் யார் சொன்னாங்கன்னு அவங்க பேர் ஊரோட அந்த பெரியப்பா என்கிட்ட சொல்லிட்டு போனார்.
என்னுடைய அம்மா சைடு ரிலேட்டிவ்ல ஸ்டேட்டஸ் பார்த்தாங்க, வாட்ஸ்அப்பில் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு கம்முன்னு இருந்தாங்களே தவிர ஒருத்தரும் வந்து வீட்டுக்கு வந்து எட்டி பார்க்கல. பின்ன இத்தனி நடந்தா அவங்க ஆல்ரெடி வந்து சாகிறதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி யாருக்கும் எந்த கடனும் வாங்கி கொடுக்காதடா வாங்கி கொடுக்காதன்னு அழுதாங்க. அப்போ அழுத மாதிரி இன்னும் வந்து இப்போ பாருங்க, இறந்ததுக்கு அப்புறமும் இந்த இந்த மாதிரி சிம்டம்ஸ் காமிக்கிறாங்க. அந்த தண்ணி எங்கேருந்துங்க வந்திருக்கும்? அதிசயமா இல்லை? அப்போ எங்கள் அம்மாவை வந்து இறந்ததுக்கு அப்புறம் கூட கஷ்டப்படுத்துறாங்க, என்ன கஷ்டப்படுத்துறாங்க. என்னை நேத்துல இருந்து மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க அக்கத்து பக்கத்துக்காரங்க. எட்டன இருந்து பேசிக்கிட்டே இருக்குதுங்க. நேற்று நான் இங்கே திவசம் கொடுத்துட்டு இருப்பேன்னா அங்கே சில கழிச்சடைங்க வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுதுங்க. காலையில மறுபடியும் வந்து நேற்று சாயந்தரமே மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாளுங்க. இந்த மாதிரி புறம்போக்குங்கெல்லாம் கூட குடும்பமாக குடும்பமாக உட்காந்துக்கிட்டு ஒன்றுத்துக்கும் தேராத பிள்ளைங்களுக்கு வீடு வாசல் அமைச்சு கொடுத்து அதுங்க வக்கனையை வந்து வேலை பார்க்குதுங்களோ பார்க்கலையோ, ஒர்க் ஃப்ரம் ஹோமோ எங்கேயோ போகுதுங்களோ, பிக்கப்பு ட்ராப்பு எல்லாம் இருக்குது. வீட்டில் நல்லா வந்து சமைச்சு போட்டு அதுங்க தின்னு போட்டு சாயந்தரம் அந்த என்ன சொல்கிறது, புருஷனை இழந்த பொண்டாட்டி, அதுதான் என்ன சொல்லுவாங்க, அது ஏதோ சொல்லுவாங்களே விதவை, அந்த விதவை பொம்பளை, அதுக்கப்புறம் அது புள்ள, அது புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை கூட பெற்றுருச்சு. அப்படியே குடும்ப குடும்பமாக உட்காந்துக்கிட்டு சாயந்தரம் என்னென்ன கதை பேசி என் வயிற்றுல கொட்டிக்குதுங்க. இப்போ என்னுடைய அக்கத்து பக்கத்துக்காரங்க டென்ஷனை நான் பார்ப்பேனா, இல்லைன்னா என் அம்மா சைடு அந்த லாவண்யா இத்தீஷ் அந்த புறம்போக்குங்களுக்கு கொடுத்த காசை நான் திருப்பி வாங்குவேனா, என்னுடைய அப்பா சைடு ரிலேட்டிவ் என்னை பற்றி அவதூறு பேசி பரப்புறாங்களே அதை நான் வந்து நான் மனசுல வச்சுக்காம நான் கஷ்டப்படாமல் இருப்பேனா? என்னை வாலண்டியராக எல்லாரும் வந்து எல்லா பக்கமும் சீன்றாங்க, சரியில்லை. இந்த பாவத்துக்கான பலன்லாம் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க எல்லாரும். எவ்வளோ தண்ணி பாருங்க. இது அம்மா யாரை நினச்சி அழுதுருக்காங்கன்னு தான் தெரியல. அக்கத்து பக்கார அக்கத்து பக்கத்துக்காரங்களை நினச்சா, இல்லைன்னா வந்து அவளை பார்த்து பார்த்து செஞ்சுமே லாவண்யா பவானி, அந்த லாவண்யாக்கு இவன் இத்தனை லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கானே, அந்த புறம்போக்குங்க எட்டி பார்க்கலையே, நம்ம அக்காளுங்க ஃபோனும் எடுக்க மாட்டேங்குதுங்களே, அவனை போட்டு இத்தனை பேச்சு பேசுதுங்களே, நமக்கு கடைசி காலத்தில் கூப்பிட்டா கூட ஒரு நாயும் வந்து எட்டி பார்க்கலையே, அந்த அந்த ஆதங்கள்லாம் அம்மாவுக்கு கண்டிப்பாக இருக்கும், எனக்கும் தான் இருக்கு. இந்த பாவத்துக்கெல்லாம் எல்லாம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. முக்கியமாக அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. ஆ மூணாவது மாசமே வந்து கூப்பிட்டு ஒரு நாள் வந்து அவங்க வீட்டில் தூங்க வச்சு சோறு போட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஏதோ துணிமணி எடுத்து கொடுத்து நம்மளை வந்து மனசு தேத்தி மனசு வந்து ரிலாக்ஸ் பண்ணி நமக்கு அனு அனுப்பணும்.
அப்படி யாராவது பண்ணாங்களா? எங்கள் அம்மாவோட அண்ணன் தம்பிங்க அவங்க வீட்டில் பண்ணணும். எங்கள் அம்மாவோட அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஆல்ரெடி இறந்துட்டாங்க. பட் அவங்க வீட்டில் இருக்க ஆளுங்க பண்ணணும். அது பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ ஏங்கினேன்னு தெரியுமா? மூணாவது மாதத்துலேருந்து ஏங்கிக்கிட்டு இருக்கேன். கடைசி வரையும் வந்து அவங்க வந்து என்னை கூப்பிடவே இல்லை. நான் மறுபடியும் எவ்வளோ எவ்வளோ பிரயத்தனம் பண்ணி அது ஏதோ வந்து ஃபார்மாலிட்டி இருக்கு போல், அந்த ஃபார்மாலிட்டி செஞ்சுக்கலன்னா அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் நம்ம அம்மா வந்து கஷ்டப்படுவாங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபேஸ்புக்கில் வந்து அவனுங்களுக்கு சேட் பண்ணுறதும் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறதும் கால் பண்ணாலும் எடுக்கலை. புறம்போக்குங்க, எந்த புறம்போக்குங்களும் எடுக்கலை. எடுக்காம அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அவளுங்க கதை அளந்தாளுங்க போல. இப்போ இதுங்க திருப்பதியில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்குதுங்கல்ல, இதுங்க எல்லாம் கதை அளந்து அவனை வந்து கூப்பிடுங்க, அவங்க வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணி அனுப்பலாம்னு சொல்லி நினச்சிருக்குங்க. அது வந்து அவங்க பிளான் என்னன்னு புரிஞ்சுக்காம நான் வந்து அங்கே போய் இறங்கி நான் தேவையில்லாமல் அந்த கீழ் திருப்பதி இதோ என்னுடைய அம்மாவோட சின்ன அக்கா இருக்கால்ல, அது வீட்டுக்கு போனால் அங்கே அந்த லாவண்யா இத்தீஷு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டு பெரியம்மாக்காரிங்களும் வந்து எல்லாம் எல்லா மூதேவிங்களும் ஒவ்வொரு மூலையில் வந்து காலை நீட்டிக்கிட்டு தூங்கிட்டு இருந்ததுங்க. அதுங்க தூக்கம் கெட்டு போச்சாமா, அதனால வெளியில போ வெளியில போ, எங்ககிட்ட இப்ப காசு இல்லை, காசு எப்போ வருது அப்பதான் கொடுப்பேன், ஏன் பிய தாண்டா நீ தின்னு வளர்ந்த, உங்க அம்மாக்காரி வந்து என்னை சும்மா ஒன்றும் வளர்க்கல, எங்க அப்பாலாம் செஞ்சதுனால தான் வளர்த்தா, உங்க அம்மாக்காரி ஒன்றும் நல்லவ கிடையாதுன்னு எப்படி பேசுறா தெரியுமா லாவண்யா. நாசமா போயிடுவா லாவண்யா. குத்துடா குத்துடா, கத்தி எடுத்துட்டு வந்து குத்துடா, எத்தனை பேச்சு தெரியுமா. காசு கொடுத்த நானே கம்முன்னு இருக்கேன், காசு வாங்கின பீடைங்க என்ன அவ்வளோ அட்டூழியம். அதுக்குள்ள அங்க ஒரு அடியாள் இருக்கான், என்னுடைய மாமனோட பையன் ஒருத்தன், அவன் ஒன்றுத்துக்கும் உதவாத உதவாக்காரன். அவனுக்கு கால் பண்ணி அவன்கிட்ட வந்து வாயும் சூத்தையும் மூடிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போய் தொலை, இல்லைன்னா நாங்கள் வந்தோன்னா உன்னை நான் காலி பண்ணிவிடுவேன், உன்னை வெட்டிடுவேன், உன்னை செஞ்சிடுவேன்னு ரவுடிசம் பண்ணுறான் புறம்போக்கு. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா அழமாட்டாங்க. அதுதான் இந்த மாதிரி வந்து நமக்கு அந்த சிம்டம்ஸ் காமிச்சிருக்காங்க. இதில் வேற நேற்று வந்த பெரியப்பா வேற அது இப்போ ஃபோன் பண்ணி, சரி அதெல்லாம் சரி, வீட்டுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் வந்தால் ஏதாவது ஞாபகார்த்தமாக கொடுத்து அனுப்பணும், நீ என்ன அது கூட கொடுக்கலையே அப்படின்னு சொன்னார். ஐயோ பெரியப்பா மறந்துட்டேன் பெரியப்பா, எதுவுமே எனக்கு ஞாபகமே இல்லை, யாரும் வந்து சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, ஆனால் கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கினது அது இதுன்னு அந்த பொருளோட வேல்யூ கம்மியோ அதிகமோ அட்லீஸ்ட் இந்த பூஜைக்குன்னு வந்தாங்கல்ல, இந்த ரிச்சுவல்ஸ்க்குன்னு வந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஏதாவது தாம்பூலம் வச்சு கொடுத்துருக்கணும். வெத்தலெல்லாம் கூட தான் இருந்தது. அவருக்கு அந்த மாதிரி ஒரு டிஃபின் பாக்ஸோ ஒரு டம்ளரோ எடுத்து கொடுத்துருந்துருக்கணும். அது கூட மறந்து போயிட்டு இருக்கேன். அது அவர் இப்போ ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லி கேட்டார். பரவாயில்ல சரி வீடு, எதுவும் தப்பாக நினச்சிக்கல, பட் ஆனால் கொடுப்பாங்க நார்மலாக அப்படின்னு சொன்னார். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இதெல்லாம் வந்து தாண்டி நான் கீழே இறங்கி வந்தால் இப்போ அம்மா ஃபோட்டோ முன்னாடி இவ்வளோ தண்ணி.
ரொம்ப மோசமான பிறவிங்கங்க. ச்சே, ஒருத்தர் கூட நல்லவங்க கிடையாது. எங்கள் அம்மா செத்து போனப்பவே அவங்களாம் நல்லவங்களா இருந்திருந்தா ஆ லாவண்யாவோட பையனை கூட்டிகிட்டு வந்திருப்பா. ஆ அந்த லாவண்யாவோட அக்கா ஒருத்தி இருக்கா, அவளும் அவ பையனை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பா. அவங்களுக்கெல்லாம் பிரசவம் பார்த்து பீமுத்திரம் அள்ளி போட்டதெல்லாம் எங்கள் அம்மா தானே, மறந்துட்டாங்கல்ல. அவ அவளுங்களுக்கு செஞ்சு அவளுங்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு எல்லா பக்கமும் வந்து எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ என்னையும் லட்சக்கணக்கில் யூஸ் பண்ணிட்டு என்னை வந்து அவதூறு பேசி வச்சிருக்காங்க. நல்லா இருக்க மாட்டாங்க இவங்கெல்லாம். என் அக்கத்து பக்கத்தில் இருக்க புறமுகங்களுக்காவது புரியணும். இவன் வீடு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி போட்டு இன்னொரு முப்பது லட்சம் ரூபாய் இன்னொரு முப்பது லட்ச ரூபாய் வேற வந்து எந்த நாய்க்கும் வந்து கொடுத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். வீடு தேடி வந்து வந்து வாங்கிட்டு போச்சுங்களா அந்த நாய்ங்க போல. ஒரு நாள் ரெண்டு நாள் வரல, அத்தனை லட்ச ரூபாய் வாங்கிடுச்சுங்க பாரு. இவன் இப்படி ஏமாந்து போயிருக்கான். இந்த பையனை பாவம், அந்த பையனை வயிற்றுச்சு கொட்டிக்க கூடாதுன்னு சுத்தி முத்தி இருக்க பீடைங்களுக்காவது அறிவு இருக்கணும். எந்த பீடைங்களுக்கும் அறிவு இல்லை. அதுங்களும் வந்து வயிற்றுச்சல் கொட்டிக்கிட்டு சாகுதுங்க. என் அப்பா சைடு ரிலேட்டிவ்ல ஒரு சில கழுசடை இருக்கு. அந்த கழுசடை முன்னைங்களுக்கு என்னதான் என் மேல காண்டுன்னு தெரியல, புறம்போக்கு முன்னைங்க. ஏன்னா நான் ஒரு பேங்க் வேலை கிடைச்சப்ப அந்த பேங்க் வேலைக்கு நான் போகக்கூடாது போகக்கூடாது எப்படியோ வந்து பிளான் பண்ணி அந்த பேங்க் நான் போகாம பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என்னை பத்தி பேசி அவதூறு பேசி, அதுக்கப்புறம் நான் ஃபாரின்லாம் போய் வந்து நான் நல்லபடி இருந்துட்டேன்ல. ஒருவேளை நான் நாசமா போயிருந்தா நம்ம பேசியிருப்பாங்க. நான் நல்லபடியா வாழ்ந்துட்டேன்றதுன்னா அந்த நாய்ங்களுக்கு எல்லாமே வந்து சை சைக்கோ மாதிரி தெரியுமா? எல்லா புறம்போக்குங்களும் சைக்கோ மாதிரி. இந்த சைக்கோங்களுக்கெல்லாம் அவங்க மென்டல் ப்ராப்ளம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்க இல்லாதப்ப அவங்கள பத்தி காசிப் பண்றது, புரளி பேசுறது, புறம்போக்கு வேலை பார்க்கறதுக்குனே வந்து ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அக்கத்து பக்கத்துக்காரங்களும் இருக்காங்க. இளவெடுத்த கழிச்சடைங்க, நல்லா இருக்க மாட்டாங்க யாரும். இந்த மாதிரி ஒரு உலகத்துல, கேடுகெட்ட உலகத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னா அசிங்கமா இருக்குது.